ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி தோட்டத்தில் இருக்க பூசணி கொடி தான் பார்க்க போகிறோம். அது நல்ல தூரம் வரைக்கும் படர்ந்து இருக்குது. நல்ல பெரிய பெரிய இலை, நிறைய துளிர், மொட்டெல்லாம் நிறைய விட்டுருக்கு. பாருங்கள் எவ்வளோ தூரம் நல்லா படர்ந்து வந்திருக்கு. இது கடைசியில் தரையில் மண்ணில் கூட இல்லை, கல் ஜல்லிக்கல்லுக்குள்ளே இருந்து தான் முளைச்சி வந்திருக்கு. நாம் இதை வந்து போடலை, ஏதோ தவறி வந்த விதை தான் இது. தண்ணி மட்டும்தான் நாம் ஊற்றினோம். நிறைய செடி இருந்தது, எல்லாம் மாடு ஆடெல்லாம் சாப்பிட்டு இது ஒரு செடி, அது பக்கத்தில் ஒரு செடி, ரெண்டே செடி தான் முளைச்சிருக்கு. அதுவும் இந்த செடி நல்லா பெருசாக வளர்ந்து நிறைய கொடி விட்டு பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்கள். மஞ்சள் கலர் பூ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து பூசணின்னா உங்களுக்கு மஞ்சள் பூசணி இல்லை, வெண்பூசணி. வெண்பூசணி விதை தான் இங்கே விழுந்துருந்தது, அதுதான் முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பூ நிறைய பூத்துருக்கு. நேற்று கூட ஒரு பூ பூத்துது, இன்றைக்கி ரெண்டு பூ பூத்துருக்கு. நிறைய மொட்டு இருக்குது. ஆனால் பூ பின்னாடி பிஞ்சே இல்லை. இது ஒரு வேளை பிஞ்சு விதையா இல்லை ஃபஸ்ட்டு பூக்கிற பூக்களில் பிஞ்சு இருக்காதா என்னன்னு நமக்கு தெரியலை சரியாக, போக போக தான் தெரியும். பாருங்கள், மொட்டெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய துளிர் ஓடி இருக்குது. இது மஞ்சள் பூசணின்னா இந்த துளிரை வந்து சமைக்கலாம். இது எப்படின்னு நமக்கு தெரில, வெண்பூசணி எப்படின்னு நமக்கு தெரியலை. வெண்ணெய் பூசணி வந்து சாம்பார், கூட்டு, மோர் குழம்பு இது மாதிரி இதிலெல்லாம் நிறைய செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அது தண்ணி சத்து நிறைய உள்ளது. ஒரு ஜூஸாக கூட நம்ம போட்டு குடிக்கலாம் இதை. அதே வந்து கல்யாணம் அது இதில் இன்னும் விழாக்கள்லாம் வந்து ஒரு திருஷ்டி பூசணிக்காயை கூட இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நிறைய திருஷ்டி பூசணிக்காயாக தான் யூஸ் பண்ணுவாங்க. வீட்டு யூஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம இதில் காய் வந்தோன்னே அடுத்த வீடியோவில் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.